உறவு எழுபத்தி எட்டு. அபையின் சோர்வும் களைப்பும் மீராவை கண்டால் எங்கே செல்கிறது என்று அவனே அவனை கேட்டுக்கொண்டான். அன்று தேயிலை தோட்டத்திற்கு செக்கிங் வந்துவிட ஃபேக்டரியால் பிஸியாக இருக்க அபைதான் அனைத்தையும் இருந்து பார்த்து கொண்டான். ஒவ்வொரு இடத்தையும் சுற்றி காட்டி தேயிலையும் அதன் தரத்தையும் வேலை செய்பவர்களின் பாதுகாப்பு, அவர்களின் உடைகள் என்று ஒவ்வொன்றையும் ஆராய்ந்தவர்கள் ஆங்காங்கே இருந்த குடோன்களில் சுத்தமாக பராமரிக்கப்பட்டு கொண்டிருக்கிறதா என்றும் ஆராய்ந்தார்கள். அதனால் அன்று அலைச்சல் மிகுதியாகவே இருக்க மிகவும் சோர்ந்திருந்தான். வீட்டிற்கு வந்தவனுக்கு அவள் கொடுத்த தேநீரை விட அவளின் அந்த பரிவான அக்கறையே அவனுக்கு போதுமானதாக இருந்தது. கடந்து சென்ற இந்த நாட்களில் அவளிடம் தெரிந்த மாற்றங்களையும் கவனித்துக் கொண்டிருந்தவன் நேர்த்தியாக அவள் செய்யும் வேலைகளையும் தன் அப்பா அபிஷேக், ஆருஷ் உட்பட அனைவருக்கும் ஒவ்வொன்றையும் பார்த்து பார்த்து செய்வதும் அவனை மிகவும் கவர்ந்திருந்தது. அதை யோசித்தபடியே தன் மனையாளை ரசித்தவன் அப்படியே அவளின் அருகில் நெருங்கி வர எதிர்பாராத அந்த நெருக்கத்தில் அவள் சற்று தடுமாறினாலும் முன்பு போல பயம் கொள்ளாமல் அவனை பார்த்து புன்னகை சிந்த அதுவே அவனுக்கு போதுமானதாக இருந்தது. அதன் பிறகு அவன் செய்த செயலுக்கு அவள் ஒதுங்காமல் தன்னை எதிர்கொண்ட விதமும் அது மட்டுமல்லாமல் அவன் தொடுகைக்கு அவள் கண்மூடி தன்னை மறந்து நின்ற விதமும் அவனுக்கு பூஞ்சாரலாக இருந்தது. அவள் மனதில் தான் இடம்பெற ஆரம்பித்து விட்டோம் என்று எப்பொழுதோ யூகித்திருந்தவன் பார்க்கிலும் அதையே சொல்ல அவள் அவனை நிமிர்ந்து பார்த்து அவன் சொன்ன எல்லாவற்றையும் தலையாட்ட தன்னை மறந்து சிரித்தவன் மனதின் உள்ளே அதை ரசித்தான். இதோ இப்பொழுது கொஞ்ச நேரத்திற்கு முன்பாக அவள் நின்ற அந்த தோரணையும் அவள் முகத்தில் தெரிந்த பாவனைகளும் வெட்கம் கலந்த புன்னகையும் அவள் தன்னை ஏற்றுக்கொண்டு விட்டாள் என்று அவனுக்கு நன்றாகவே பறைச்சாற்றியிருந்தது. அதை நினைத்தபடியே தன் வலது கையால் தன் நெஞ்சில் பகுதியை தடவி விட்டவன் இரண்டு முறை நெஞ்சில் தட்டி கொண்டான். ஏதோ சொல்ல முடியாத ஒரு பரவச நிலையை அத்தருணத்தில் உணர்ந்தவனுக்கு வாழ்க்கையே தன் வசப்பட்டு விட்டதாகத்தான் தோன்றியது. அன்று ஞாயிற்றுக்கிழமை. ஆராதனா மீரா மட்டும் வீட்டில் இருக்க அனைவருமே சர்க்கு சர்ச்சிற்கு சென்றிருந்தனர். அபை மட்டும் தனது அறையில் அமர்ந்தபடி லேப்டாப்பில் ஏதோ வேலை செய்து கொண்டிருக்க ஆருஷ் உட்பட வீட்டில் இல்லாததால் மீராவிற்கு மிகவும் சலிப்பாக இருந்தது. தன் தமக்கையுடன் சமையலறையில் வேலை செய்து கொண்டே ஏதோ பேசிக் கொண்டிருந்தவளுக்கு சற்றென்று ஏதோ ஞாபகம் வந்தவளாய், அக்கா ஒரு நிமிஷம் இருங்க வந்துடுறேன் என்று கூறிவிட்டு தனது அறையை நோக்கி சென்றாள். அபை தன் அறையில் அமர்ந்து லேப்டாப்பில் மும்முரமாக வேலையில் ஈடுபட்டு கொண்டிருக்க அவன் முன்பு வந்து நின்றவள் அவனை பார்க்க அவனோ அப்பொழுதும் அவளை நிமிர்ந்து பார்க்காமல் ஏதோ வேலையில் ஈடுபாட்டுடன் இருந்தவனின் அருகில் சென்று தொண்டையை கனைக்க அவன் அப்பொழுதுதான் அவளை நிமிர்ந்து பார்த்தான். என்கிட்ட பேசணும்னா நேரடியாவே பேசலாம் மீரா, இதெல்லாம் என்ன எப்ப பார்த்தாலும் தொண்டையை கனைக்கிறது, என் பேரை சொல்லி கூப்பிடுற தெரியாதா உனக்கு என்று அவளை பார்த்து கேட்டுவிட்டு மீண்டும் தன் தலையை லேப்டாப்பில் புகுத்தி கொள்ள நீங்க நீங்க சர்ச்சுக்கு போகலையா அபய் என்றாள் அவள். திடீரென்று எதிர்பாராமல் கேட்கப்பட்ட கேள்வியில் அவளை யோசனையுடன் பார்த்தவன், நான் மதத்தை விட்டுட்டேன் மீரா என்று சாதாரணமாக சொல்லியபடி அவன் வேலையை தொடர்ந்தான். ஏன் அன்னைக்கு கல்யாணத்தின் போது கோயிலுக்கு வந்தீங்களே, சிம்லால கூட என் கூட கோயிலுக்கு வந்தீங்களே, அங்க கூட சாமி கும்பிட்டீங்களே என்று அவள் அவனுக்கு ஞாபகப்படுத்த நிமிர்ந்து அவனை ஊடுருவும் பார்வை பார்த்தவன், அது உனக்காக வந்தேன், உனக்காக மட்டும், உனக்காக கும்பிட்டேன், உனக்கு துணைக்காக. அவன் வார்த்தைகள் மிகவும் தெளிவாக வந்தது. அவளும் சளைக்காமல், அதே மாதிரி உங்களுக்காகவும் உங்க குடும்பத்துக்காகவும் நீங்க ஏன் சர்ச்சுக்கு போகக்கூடாது? நீங்க சர்ச்சுக்கு போகலாம் இல்லையா என்று அவள் தயங்கியபடி கூறி முடிக்க தன் லேப்டாப்பை எடுத்து டேபிளின் மீது வைத்தவன் அவளை பார்த்து, இங்க வந்து உட்கார் என்று தன் அருகில் இருந்த சோஃபாவை கை காட்ட அவளும் அவன் சொன்னபடி அவனின் அருகில் வந்து அமர்ந்து அவன் என்ன சொல்ல போகிறான் என்று முகத்தையே பார்த்திருக்க அவள் இரண்டு கைகளையும் எடுத்து தன் கைக்குள் பொதித்து கொண்டு, எனக்கு போகணும்னு தோணும்போது நான் கண்டிப்பா போவேன் மீரா. இப்ப எனக்கு தோணலை. அந்த எண்ணத்திலிருந்து ஒதுங்கி நிற்க நினைக்கிறேன். எனக்கு எந்த மதமும் வேணாம்னு நினைக்கிறேன். மதம் என்ற வார்த்தையில் அழுத்தம் கொடுத்து கூறினான். அவள் தன் கைகளை எடுத்துக்கொள்ளவில்லை. அப்படியே அமர்ந்து அவன் கூறுவதை கவனிக்க ஆரம்பித்தாள். அதுக்காக எந்த கோயிலுக்கும் போக மாட்டேன், சர்ச்சுக்கு போக மாட்டேன்னு சொல்ல வரல. உனக்கு கோயிலுக்கு போகணும்னு நினைச்சேன்னா சொல்லு, என்ன கூப்பிடு, நான் கண்டிப்பா உன்னை கூட்டிட்டு போறேன். இல்ல அண்ணி கூட நீ போறதா இருந்தாலும் போகலாம். மதங்கள் எல்லாம் ஓர நிறுத்தலாம்னு நினைக்கிறேன், வேற ஒன்றும் இல்லை. நான் நான் வேணும்னா உங்க கூட சர்ச்சுக்கு வரவா? மீரா தயங்கி நிறுத்தினாள். அவள் தனக்காக ஏதோ செய்ய நினைக்கிறாள் என்று யோசித்தவன் புன்னகையுடன் அவளை பார்த்து, அப்படியெல்லாம் இல்லை மீரா. அபி இது வரைக்கும் அண்ணிய சர்ச்சுக்கு கூட்டிட்டு போனதில்லை. ஆனா அண்ணிய கோயிலுக்கு கூட்டிட்டு போயிருக்கான். எனக்காகவோ இல்லை மற்றவங்களுக்காகவோ நீயும் சர்ச்சுக்கு வரணும்னு எந்த அவசியமும் இல்லை. நாகனும் போக விருப்பப்படலை. நீ சின்ன வயசுல இருந்து ஃபாலோ பண்ண ஒரு விஷயத்த இப்ப நடுவுல வந்த எனக்காக மாத்தணும்னு நான் முயற்சி பண்ண மாட்டேன். திடீர்னு ஒரு ரீ ரிலீஜன்ல எடுத்துக்கிட்டு போய் இன்சல்ட் பண்ண முடியாது. அதை நீ அக்செப்ட் பண்ணிக்கிறதுக்கும் கஷ்டமா இருக்கும். அப்படியே விட்டுடலாம், ஜஸ்ட் அப்படியே விட்டுடலாம். உனக்கு கோயிலுக்கு போகணும்னு ஆசையா இருக்கும்போது சொல்லு, நான் கூட்டிட்டு போறேன். எனக்கு சர்ச்சுக்கு போகணும்னு தோணும்போது நானும் கண்டிப்பா போவேன். அப்ப உன்னை சர்ச்சுக்கு வரணும்னு வற்புறுத்த மாட்டேன். கோயிலுக்கு நீ அண்ணி கூட போக ஆசைப்பட்டாலும் சரி, அவங்க கூட போ, இல்ல அபியும் கூட்டிட்டு போவான். அங்க எல்லாரும் சேர்ந்து மொத்தமா போகணும்னாலும் போகலாம். எனக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லை. இங்க கோயில் பக்கத்துல இல்லை, அதனால தான் இப்படி சொல்றேன்.
யாராவது உன்கிட்ட எதையாவது சொன்னாங்களா? இல்ல உன்னை என்கிட்ட பேச சொன்னாங்களா என்று அவன் நிறுத்த, இல்ல அபை, நான் தான் கேட்டேன் என்றவள் ஏதோ யோசனையுடன் அமர்ந்திருக்க, அவள் ஒன்றும் சொல்லாமல் அமைதியாக அமர்ந்திருப்பதை பார்த்தவன் அவள் தலையில் தன் கையை வைத்து வருடியபடி, இந்த சின்ன மண்டைக்குள்ள ஏதோதோ போட்டு குழப்பிக்காத. நான் போகாததுக்கு நீ காரணம் இல்லை. எனக்கு எப்போ போகணும்னு தோணுதோ அப்ப கண்டிப்பா போவேன் என்று அவன் கூறி முடித்துவிட சரி என்று தலையாட்டினாள். அதன் பிறகு நாட்கள் அதன் போக்கில் அழகாகச் செல்ல ஒரு நாள் மாலை அபிஷேக் தன் தந்தையிடம், அப்பா, இந்த வாரம் நானும் அபையும் டேசியா எஸ்டேட் போகலாம்னு இருக்கோம் என்று கூற, சரிப்பா போயிட்டு வாங்க என்றார் ஜெகன். அவருக்கு தெரியும் அபிஷேக்கும் அபையும் என்றால் அவர்கள் குடும்பம் சகிதமாக போகிறார்கள் என்று. அபிஷேக் தன் மனைவி குழந்தையுடன் எப்போதுமே இரண்டு மாதங்களுக்கு ஒரு முறை டெய்சியா எஸ்டேட் சென்று வார விடுமுறை நாட்களை அங்கு செலவழித்து வருவது வாடிக்கையான ஒன்றுதான். அவர்கள் சிம்லாவில் இருந்து வந்து மூன்று வாரங்கள் சென்றிருக்க வரும் வாரம் டெய்சியா எஸ்டேட் செல்வதற்கு முடிவெடுத்திருந்தான் அபிஷேக். அதை தன் தம்பியிடம் கேட்க, சரி அண்ணா, மீராவுக்கு இந்த இடம் ரொம்ப பிடிக்கும், போகலாம். நானும் எப்பயாவது அங்க போகலாம்னு யோசிச்சுட்டு தான் இருந்தேன் என்று முடித்து கொண்டான். அந்த வார இறுதியில் வெள்ளியன்று அபய் தன் மனைவியுடன் அபிஷேக் தன் மனைவி குழந்தையுடன் டெய்சியா எஸ்டேட் சென்று இரண்டு நாட்கள் தங்கி வருவது என்று முடிவானது. அதை பற்றி மீராவிடம் கூறிய போது அவ்வளவு சந்தோஷமாக இருந்தது அவளுக்கு. திருமணமாகி வந்ததிலிருந்து அந்த இடத்தை மீண்டும் சென்று போய் பார்க்கவில்லை. அவளுக்கு அந்த இடம் மிகவும் பிடித்த இடமாக இருந்தது. பெண்களையும் பூக்களையும் பிரிக்க முடியாது என்பார்கள். பூக்களை பிடிக்காத பெண்கள் இருக்க மாட்டார்கள். அப்படி இருக்கும்போது பூக்களின் தோட்டத்தில் அதில் வகை வகையான பூக்களை பார்ப்பதற்கு கசக்குமா என்ன அவளுக்கு? அதே எண்ணத்தில் இரண்டு நாட்கள் மிகவும் சந்தோஷமாக திரிந்து கொண்டிருந்தவளுக்கு வியாழனன்று மாலை ஆருஷ் பள்ளியிலிருந்து வரும்போதே காய்ச்சலாக இருப்பதை உணர்ந்தவர்கள் மருத்துவரிடம் அழைத்துச் செல்ல அவர் ஊசி போட்டும் மாத்திரைகள் கொடுத்தும் ஜுரம் சற்று மட்டுப்பட்டு இருந்தாலும் முழுவதுமாக குணமடையவில்லை. ஆராதனாவோ, இந்த நேரத்துல அவனை அங்க கூட்டிட்டு போய் தண்ணி மாத்தி கொடுத்தா அவனுக்கு ஒத்துக்காதுங்க, அதனால இப்ப போக வேணாம், இன்னும் கொஞ்ச நாள் போகட்டும் பார்த்துக்கலாம் என்று சொல்லிவிட அபிஷேக் அவையிடம் மீராவை அழைத்து கொண்டு செல்லும்படி வலியுறுத்தினான். அதற்கு மீராவோ ஒத்துக்கொள்வாள்? அவளுக்கு டெய்சியா எஸ்டேட்டை விட மிக மிக முக்கியமானவன் ஆருஷ் அல்லவா? அதனால் தான் வரவில்லை என்று கூறிவிட அபிஷேக்கும் ஆராதனாவும் அவளை கண்டித்தார்கள். மீரா, இப்ப அவனுக்கு ஜுரம் குறைஞ்சிருக்கு, அங்க வந்தா திரும்பியும் அதிகமாகறதுக்கு சான்ஸ் இருக்குன்னு, அதனால தானே கூட்டிட்டு போக வேணாம்னு சொன்ன. அதுக்காக நீயும் போக மாட்டேன்னு சொல்லுவியா? நானும் அபிஷேக்கும் பார்த்துக்கிறோம், நீயும் அவையும் போயிட்டு வாங்க என்று ஆராதனா கூற அவளும், இல்லக்கா, என்னால ஆருஷை விட்டுட்டு போக முடியாது. அவனுக்கு உடம்பு சரியில்லாம இருக்கும்போது என்னால அங்க நிம்மதியா இருக்க முடியாது.
என்று அவள் கூற, அபிஷேக் இடுப்பில் கையை வைத்து அவளை முறைத்து பார்த்தபடியே, இங்க பாரு மீரா, என்னதான் நாங்க போய் போய் கணக்கு வழக்கு பார்த்தாலும் மாசத்துக்கு ஒரு முறையோ இல்ல ரெண்டு மாசத்துக்கு ஒரு முறையோ அங்க தங்கி அங்க வேலை செய்யறவங்களோட இருந்து பழகி அவங்களோட டைம் ஸ்பெண்ட் பண்ணி கணக்கு வழக்கையும் பார்க்கறது நம்ம வீட்டுல வாடிக்கையா நடக்கிற ஒண்ணு. அப்பா அவர் காலத்துல குடும்பமா எங்க மூணு பேரையும் கூட்டிட்டு போவாரு. நாங்க அங்க போய் தங்குவோம். எனக்கும் ஆராதனாவுக்கும் கல்யாணம் ஆன பிறகு எங்களுக்கு கொஞ்சம் தனிமை வேணும்னு நாங்க ரெண்டு பேரும் போக வர ஆரம்பிச்சோம். இப்ப என்னாலையும் போக முடியா முடியல. ஆருஷ்காக இங்க இருக்க வேண்டிய சூழ்நிலை. அதனால தான் உங்க ரெண்டு பேரையும் போக சொன்னேன். இந்த வாட்டி நீங்க ரெண்டு பேரும் போங்க. அடுத்த வாரமோ இல்ல அதுக்கு அடுத்த வாரமோ அவனுக்கு குணமான பிறகு எல்லாரும் சேர்ந்து போலாம். அபிஷேக் தொடர்ச்சியாக கூறி முடிக்க தன் தமக்கையிடம் மறுப்பு சொன்னவனால் தன் அத்தானிடம் துணிந்து மறுப்பு சொல்ல முடியவில்லை. இருந்தாலும் அவள் முகம் சோர்ந்திருப்பதை பார்த்தவன், இங்க பாரு மீரா, ஆருஷுக்கு இப்போ உடம்பு பரவாயில்ல. இந்த கிளைமேட்ல இவனுக்கு சில டைம்ல இப்படித்தான் அடிக்கடி வரும். அங்க போனா அவன் சும்மா இருக்க மாட்டான், அடங்கியும் இருக்க மாட்டான். அதனாலதான் உங்க அக்கா வேணாம்னு சொல்றா. அங்க இருக்க தண்ணி அவ்வளவா அவனுக்கு ஒத்துக்காது. அது மட்டும் இல்லாம நாம வெறும் பொழுது போக்குறதுக்கு மட்டும் அங்க போகல, கொஞ்சம் கணக்கு வழக்கையும் பார்க்க வேண்டி இருக்கு. அதனால நீங்க ரெண்டு பேரும் போயிட்டு வாங்க. ரெண்டு நாள் தானே, வேணும்னா ஒண்ணு பண்ணுங்க, சனிக்கிழமை போயிட்டு ஞாயிற்றுக்கிழமை வந்துருங்க என்று கூறி முடிக்க அதன் பிறகு மறுப்பு சொல்ல முடியாமல் தலையாட்டி வைத்தாள். அவ்வளவு நேரம் அமைதியாக அமர்ந்து அவர்கள் மூவரின் பேச்சையும் பார்த்து கொண்டிருந்த அபை அவள் அந்த பக்கம் சென்றதும் அபிஷேக்கிடம், நீ சொன்னதால மட்டும்தாண்டா அவன் நல்ல பிள்ளையா தலையாட்டி அமைதியா கேக்குறா. இதே நானோ இல்ல அண்ணியோ சொல்லிட்டு இருந்தா கண்டிப்பா கேட்டு இருக்க மாட்டா. உன்கிட்ட ஏதோ ரொம்ப நல்ல பிள்ளையா நடந்துக்கிறா, அதை நீயும் யூஸ் பண்ணிக்கிற என்று அபை கூறி முடிக்க, டேய் உங்க ரெண்டு பேருக்கும் பிரைவசி வேணும்னு நான் கஷ்டப்பட்டு வசனம் பேசி அவளை சம்மதிக்க வச்சுட்டு இருக்கேன். நீ என்னன்னா என்ன கிண்டல் பண்றியா? இந்த வாரம் கேன்சல் பண்ணிட்டு அடுத்த வாரம் நாலு பேருமா போக முடியாதா? இந்த தனிமையை யூஸ் பண்ணிக்கோடா, முட்டாள்தனமா பேசிட்டு இருக்காத. உனக்காக பண்ணதுக்கு என்ன கிண்டல் பண்றியா என்று அபிஷேக் கேட்டு வைக்க, தெய்வமே என்று கையெடுத்து தலைக்கு மேல் வைத்து கும்பிட்டவன், நீ ஒரு ஹெல்ப்பும் பண்ண வேணாம், எல்லாத்தையும் நாங்களே பாத்துக்கிறோம் என்று சிரித்து வைத்தான் அபை. நீ பாத்துக்கிற லட்சணத்தை தான் நான் பாத்துக்கிட்டு இருக்கேனே என்று அவனும் சளைக்காமல் தன் தம்பியின் காலை வார, அபி ரொம்ப ஓவரா பேசாத, இப்ப என்ன உனக்கு thanks சொல்லணுமா நானு? டேய் அண்ணா, ரொம்ப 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 thanks, என்னையும் என் பொண்டாட்டியும் தனியா அனுப்புறதுக்காக, போதுமா என்று மீண்டும் அவன் நக்கல் மொழியில் கேட்க, போதும்டா இந்த மரியாதை என்று அவன் சிரித்து வைக்க அங்கே சிரிப்பலை பரவியது. அந்த வார இறுதியில் அவர்கள் இருவர் மட்டும் டெய்சியா பூக்களின் தோட்டத்திற்கு செல்வதாக உறுதியானது. அதை நினைத்து அபை மனதளவில் சந்தோஷப்பட்டு கொண்டான்.